தன்னுடைய அம்மாவுடைய பிறந்த நாளுக்காக ஏற்பாடுகள் எல்லாம் சக்திவேலும் முத்துவேலும் கவனிச்சுக்கிட்டு வராங்க. இந்த சமயத்தில் அம்மாவுடைய பர்த்டே ஃபங்க்ஷனில் கலந்துக்கிடணும் அப்படின்னு ஆசைப்படுதாங்க கோமதி. கதிர் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு ஒரு ஐடியா கொடுக்காரு. சுகன்யா சொல்லும் விஷயத்தை கேட்டு கோமதி குடும்பத்து மீது ஆத்திரப்படுதாங்க சக்திவேல். பழனிவேலு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சுவத்தில் இடித்து பழனிவேலு காலில் அடிபட்டுருது. இதை எடுத்து சரவணன் வந்து கடையில் ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. அதை பார்த்த மயிலும் அவருடைய அப்பாவும் பொறுக்க முடியல. இதை எடுத்து பழனிவேலை வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லி அனுப்பி வைக்காரு சரவணன். வீட்டுக்கு வந்ததும் சுகன்யா வந்து பழனிவேலுக்கு தைலம் தேய்ச்சி விடுதாங்க. கொஞ்ச நேரம் படு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஆனால் பழனிவேலோ நான் மாமா கிட்ட சொல்லாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அது பழனிவேலு வந்து அம்மா பிறந்த நாளை பற்றி பேச போகும்போது குடும்பத்தோட வரணும்னு அண்ணன் கிட்ட அம்மா சொன்னாங்க. ஆனால் அண்ணங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மாவின் முடிவை கேட்ட கோமதி அதிர்ச்சியாக இருக்காங்க. இந்த வயசுல அம்மாவுக்கு இந்த கஷ்டம் தேவையா அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கதிர் வந்து நீ ஏமா அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, நம்ம பாட்டியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பழனிவேலு எப்படி மாப்பிள்ள முடியும் அப்படின்னு கேட்க பழனி அதுக்கு கதிர் வந்து பாட்டியோட பிறந்த நாளை கொண்டாட போறாங்க, வீட்லையா மண்டபத்திலையா அப்படின்னு கேட்காங்க. உடனே பழனிவேலு வந்து கோயிலில் வச்சு அப்படின்னு சொல்ல, கோயிலில் யார் வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதை கேட்டு பழனியும் கோமதிக்கும் கொஞ்சம் நம்பிக்கை பிறந்திருக்கு. அதற்கு வேட்டு வைக்கும் விதமாக உடனடியாக எதிரில் இருக்கும் வீட்டுக்கு வந்து முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் கொளுத்தி போடுதாங்க சுகன்யா. அந்த வீட்டில் இருக்கவங்க அத்தையோட பிறந்த நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வர போகிறாங்களாம், நீங்கள் ஏதாவது தடுக்க போய் உங்களை அடிச்சிட போறாங்க அப்படின்னு தூண்டி விடுதாங்க. அதை கேட்டு சக்திவேலு கொந்தளிக்காரு. எவன் கோயிலுக்கு வரான்னு பார்ப்போம், யார் வந்தாலும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது காந்திமதி என்னடா என்னுடைய ஆசை அந்த கடவுளுக்கு கேட்டிருக்கு, அதுக்கு மேலேயும் கோமதி வரக்கூடாதுன்னு நீங்க சொல்லாதீங்க, எனக்கு எந்த கொண்டாட்டமும் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படிங்காங்க. ஆனாலும் சக்திவேலும் முத்துவேலும் அம்மா பிறந்த நாளை கொண்டாடுவதில் உறுதியாக இருக்காங்க. இந்த பக்கம் மீனா ஆபீஸ் முடிந்து காத்துக்கிட்டு இருக்கும்போது செந்தில் மீனாவை பிக்கப் பண்ண வராங்க. அப்போது மீனா கிட்ட வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி உன் மாமியார் வீட்டுக்கு நீ கிளம்பி போயிருவ நினைச்சேன் அப்படின்னு குத்தலாக பேசுதாங்க செந்தில். அதற்கு மீனா எந்த பதிலும் சொல்லாம அமைதியா வண்டியில ஏறி வராங்க. இதை எடுத்து அங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க பொருட்கள் எல்லாம் போட்டது போட்டபடியா இருக்கு. வீட்டுல நுழைந்ததுமே வாக்குவாதம் வெடிக்கி. உடனடியாக செந்தில் வந்து நீ இருந்து எல்லா பொருளையும் ஒழுங்கா பண்ணி வச்சிருக்கலாமே, எதுக்காக காலையிலேயே உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனேன் அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு மீனா அது என்னுடைய இஷ்டம் அப்படின்னு பதிலடி கொடுக்காங்க. இதை எடுத்து செந்தில் வந்து பசிக்குது அப்படின்னு சாப்பிட கூப்பிட மீனா வந்து நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. செந்தில் மட்டும் கிளம்பி போக அப்போது கோமதியிடம் இருந்து ஃபோன் வருது. கோமதி வந்து நாளையில இருந்து ஆபீஸ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வாடி, நீ சாப்பிட்டுட்டு செந்திலுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுதாங்க கோமதி. பேசுவதையெல்லாம் கேட்டு அத்தை அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லுதாங்க மீனா. இப்படி இன்று எபிசோட் முடியுது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.